ஒருவேளை suchitra அவங்க அவங்கள ஃபோன் பண்ணி ஒரு நேர்காணல் கூப்பிட்டா என்ன சார் பண்ணுவீங்க?
எப்படி எப்படி?
நேர்காணல், ஒரு இன்டர்வியூ.
யோ
சார், ஒருவேளை நேரில் நீங்கள் suchitra பார்த்தா என்ன சார் கேட்பீங்க?
ஐயோ, பேசவே மாட்டேன்.
suchitra அவங்க வந்து நிறைய அபாண்டமான சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க சார். அதாவது தனுஷும் அவங்களுடைய கார்த்திகா குமார் அவங்க ரெண்டு பேருமே வந்து தனியாக போய் ஏதோ பண்ணுவாங்க. அந்த அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் என்கிட்ட நான் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க வேற மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க பொது வெளியில்.
எனக்கு தெரியல, ஒருவேளை மணலில் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, பாதித்தால் இப்போ சொல்கிறாங்களா, இல்லை உண்மையாகவே அது இங்கே அமெரிக்கா அந்த கல்ச்சரு, கேடுகட்ட கல்ச்சர் இங்கே பரவுது.
ஆ. ம்.
என்ன
ஒருவேளை காசு கறக்கிறதுக்கு பண்ணுறாங்களா சார்? காசு.
இருக்கலாம், அதெல்லாம் தெரியாது.
ஆ.
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், எனக்கு தெரியாது.
ம் ம் ம்.
சிலர் அதை குழப்பம் வச்சிட்டு இருக்காங்க.
Reflect Voice வணக்கம். இந்த இன்டர்வியூவில் நம்ம கூட k rajan அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. மகாகவி பாரதியார். கேள்வி
ஓகே சார், இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்குன்னு சொன்னோம்.
என்ன?
suchitra அவங்க வந்துட்டு 2014 சுச்சி லீக்ஸ்னு ஒரு விஷயம் பண்ணாங்க. அப்புறம் இப்போ மறுபடியும் அவங்ககிட்ட இருக்க பழைய கண்டென்ட் எல்லாத்தையுமே எடுத்து பேசி கோலிவுட்டே ஒரு மாதிரி ஸ்தம்பித்து போக வச்சிட்டாங்க சார். சார் dhanush, அதுக்கப்புறம் trisha, Vijay இவங்க வீட்டிலலாம் பார்ட்டி நடக்குது. அப்புறம் கமல் அவங்களுடைய இடத்துலலாம் போனோன்னா கொக்கைன்லாம் ஈஸியாக கிடைக்கும், எல்லாம் பெரிய வீட்டு பசங்கனால பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சிம்பிளாக செஞ்சுட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
அதாவது கொக்கேன் பரிமாறப்படுறதா என்னன்னு எனக்கு தெரியாது.
ம்
காலாகாலமாக பார்ட்டி நடக்கிறது உண்மை. இப்போ ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தணும், இல்லை பெரிய நட்சத்திரங்கள், சின்ன ஆளுங்க இல்லை, பெரிய ஆட்கள், அப்படியே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பார்ட்டி வச்சு பெரிய நடிகர்கள், பெரிய டைரக்டர்கள், பெரிய ஆட்கள், ஃபைனான்ஸு எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விருந்து கொடுப்பாங்க.
ம் ம்
அந்த விருந்தில் மதுவும் பரிமாறப்படும்.
ம்.
அது வழக்கம்.
அது யூஸ்வல் இல்லைங்க.
அதை நடிகைகளும் நடிகர்களும் எல்லாரும் கலந்துக்குவாங்க.
ம்
நடிகைகளும் சாப்பிடுவாங்க. இது வழக்கமாக இருக்கிறது, இது ஒன்றும் புதுசு இல்லை.
ம்.
அந்த அம்மாவும் அதை செய்திருக்கலாம். அது எதுக்கு இப்போ கொண்டாந்ததெல்லாம் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல.
ஓகே, மது ஓகே சார். ஆனால் ட்ரக்கு அது வந்து யூஸ்வலாக இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சார்.
அது எனக்கு தெரியல, அதை நான் கேள்விப்படலை.
ஆ ஆ.
ஏன்னா நாங்கள் சில ஆடியோ ஃபங்க்ஷன் தான் நான் போவேன்.
ம் ம் ம்
போனால் சில பார்ட்டிஸ் கலந்துக்கிட்டு வந்துடுவேன்.
ம் ம்
அந்த மது இதெல்லாம் கலந்துக்க மாட்டேன்.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாலேயே நான் கிளம்பிடுவேன். அதனால் ஃபாரின் பாட்டில்ஸ் இருக்கும், அது வழக்கம். அது ஒன்றும் பெருசாக சினிமா தப்பாக சொல்ல முடியாது.
ம் ம்.
ஆனால் இப்போ சொல்கிற இந்த கொக்கைன்னு இதெல்லாம் இப்போ புதுசாக பரிமாறப்படுதான்னு அந்த அம்மாவுக்கு தான் தெரியும். அவங்க எதில் கலந்துக்கலாம்னு எனக்கு தெரியல. அதுவும் கமல்ஹாசன் விருந்து கொடுப்பார், இதையும் கொடுப்பாரான்னு எனக்கு தெரியாது.
Okay sir. And Suchitra அவங்க வந்து நிறைய அபாண்டமான சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க சார். அதாவது தனுஷும் அவங்களுடைய கார்த்திக் குமார் அவங்க ரெண்டு பேருமே வந்து தனியாக போய் ஏதோ பண்ணுவாங்க. அந்த அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் என்கிட்ட நான் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க வேற மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க பொது வெளியில.
எனக்கு தெரியல, ஒருவேளை மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்களா, பாதித்தால் இப்போ சொல்கிறாங்களா, இல்லை உண்மையாகவே அது நடந்ததா?
ஆ. ம்
நடந்தால் கூட அதையே சொல்லணும். இப்போ நடந்திருந்தால் கூட அது கீழ்த்தரமான செயல்.
ம் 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 ம்.
அதை போய் பப்ளிக்கில் ஒரு லேடி சொல்கிறாங்கன்னா, ஒரு பாடகி தானே அவங்க, அவங்க சொல்கிறது தான் எனக்கு வருத்தமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பாடகி ஆர்ஜே. ஆமாம்.
அது ஏன் இப்போ சொல்கிறாங்க, இது வரைக்கும் சொல்லலை.
ம் ம்
அவங்க கணவர் கூட ஏதோ ஒரு அறிக்கை விட்டார், நான் அவங்கள பற்றி தப்பாக பேசலை, என் வாய்ஸில் யாரோ பேசியிருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தேன்.
ம் ம். ஓகே.
கார்த்திக் அவன் பேர் கார்த்திக்.
கார்த்திக், ஆமாம், கார்த்திக்.
அப்போ ஒரு நியூஸ் பார்த்தேன். நான் அப்படி பேசலை, அந்த அம்மா ஏதோ உளறாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஏன்னா ஒரு லேடி இவ்வளோ பெரிய விஷயத்தை வெளியே சொல்லணுமா?
ம் ம் ம்
நடந்திருந்தாலும் அதை நாம் மறைக்கணும், பெண்மை சொல்லக்கூடாது.
ம் ம்
ஆண்கள் தான் உளருவானுங்க ஏதாவது, பெண்மை ரொம்ப அடக்கமாக இருக்கணும். அந்த வகையில் தான் இந்த அம்மா அதை சொல்லியிருக்க வேண்டான்னு எனக்கு தோணுது. அவங்க என்ன நோக்கத்தோடு சொன்னாங்களோ எனக்கு தெரியாது.
ம். அண்ட் தமிழ்நாட்டுக்கே ஒரு கல்ச்சர் இருக்குல்ல சார், பெண்கள் அதான்.
பயங்கர கல்ச்சர் கேடு, அவமானம், அதுவும் பெண்மையினுடைய அவமானம்.
ஆமாம். ம்
அப்படி நடந்தால் அவங்க ரெண்டு பேரும் அவமானம், ஆணினத்தின் அவமானங்கள் உண்மையாக இருந்தா.
ம் ம்
இதை வெளியே சொல்கிறாங்கல்ல ஒரு பெண், இது பெண்ணினத்தின் அவமானம்.
ம் ம்.
இது ஒரு கேவலமான செயல்ல, அது நடக்கக்கூடாது. இவங்க மனசாக தெரிஞ்சு பாதிச்சிருந்தா அதை போய் வெளியே சொல்லக்கூடாது, ஒரு பெண் சொல்லக்கூடாது.
ம்.
அப்படின்னா இவங்ககிட்ட ஏதோ பெரிய குறை இருக்குன்னு அர்த்தம்
ஓகே. அதை மறைக்கிறதுக்கு இப்படி ஒன்று சொல்கிறாங்களோ அப்படின்னு.
இருக்கலாம். அது ஏன்னா நமக்கு உண்மை தெரியாது.
உண்மை தெரியாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த செய்திகள்லாம் கேட்டு நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
Okay sir. And Suchi லீக்குன்ற மேட்ரே வந்து இவங்க பண்ணலையா, நான் பண்ணல, என் அட்மின் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி, இவங்க எதுவும் பண்ணல, தனுஷ் அவங்க தான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு.
அதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியாமல் தனுஷ் எல்லாம் பண்ண மாட்டேன்.
ம்
அவர் புகழில் இருக்கிறார்.
ம்.
தனுஷ் மேலே எனக்குள்ள கோபம், ஒரு நல்ல நடிகன், கர்ணனும் அசூரன்லாம் தான் ஒரு பெரிய நடிகன்றதை நிரூபிச்சிட்டார்.
ஆ.
ஆனால் அந்த நடிகன் குடும்ப வாழ்க்கையில் நல்லா இல்லையே, ஒரு பெரிய இந்திய புகழ்பெற்ற ஒரு குடும்பத்து மருமகன், சூப்பர் ஸ்டார் மருமகன், இப்படி அந்த குடும்பத்துக்கே அப்பா அம்மாவுங்களுக்கெல்லாம் வேதனையை உண்டாக்கிட்டாரு, டைவர்ஸ் லெவல் போயிட்டாங்களே என்ற வருத்தம் மட்டும் எனக்கு உண்டு.
மருமகன்.
ஏன்னா என்னுடைய நண்பர்கள் தனுஷுடைய அப்பா கார்த்திக் ராஜா என் பிரதர் மாதிரி, நான் சூப்பர் ஸ்டாரு என்னுடைய பிரதர் மாதிரி, நான் பெரிதும் மதிக்கக்கூடியவர்.
ம் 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 ம்
அவர் குடும்பத்தில் இப்படி ஒரு நடந்ததை நான் ரொம்ப வேதனையாக கருதி தான் சில வார்த்தைகள் சொன்னேன். தனுஷை எவ்வளோ வேண்டிக்கிட்டேன், பெரியவங்கெல்லாம் கூட வேண்டிக்கிட்டாங்க.
ம்
ஆனால் கோர்ட்டு லெவல் போயிட்டாங்க. இனி நாம் ஒன்றும் பண்ண முடியாது, கடவுள் தான் காப்பாற்றணும்.
ம் ம் ம்
அந்த ரெண்டு குழந்தைகளுக்காவது உங்கள் ஆசாபாசங்களை மறந்து, கோபதாபங்களை மறந்து நீங்கள் ஒன்றா இருங்க, அந்த பிள்ளைகளை காப்பாற்றுங்க. பெற்றவங்களுக்கு ஒரு மன அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சியை தாருங்கள்.
ம் ம்.
நான் ஒரு வேண்டுகோளை கூட ஒரு 10 யூடியூப்பில் பேசியிருக்கேன், கேட்கல. அதுக்கு அடுத்த நிகழ்ச்சி பார்த்தா இப்போது நம்ம ஜிவி பிரசாத்தும் சைந்தவி அது ஒன்று வந்தது.
ஜிவி பிரகாஷ் அண்ட் சைந்தவி அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஆ. ம்.
இது என்னென்னா, இவங்களுக்கெல்லாம் சில ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இளைஞர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவங்க என்ன பண்ணாலும் அதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க.
இப்போ ட்ரெண்டா.
அது இந்த கன்றாவியம், இந்த கேவலமான ஒரு பண்பாடு சீரழிவு, கலாச்சார சீரழிவு, தமிழ் பண்பாடு அழிக்கிற செயல், இதை இளைஞன் ஃபாலோ பண்ணிடக்கூடாது அப்படின்ற வருத்தத்தில் தான் நான் இதை எடுத்து சொல்கிறேன்.
ஆ. ம்
ஏன்னா நம்ம பண்பாடு இது இல்லை. ஒருவனுக்கு ஒருத்தி, என்ன நஷ்டமோ ஒருவனுக்கு ஒருத்தி வாழ்ந்துருக்கு.
ம்
இப்போ நம்ம ஜெயம் ரவி நடிகர், அவரும் லவ் மேரேஜ் தான்.
ம்.
வாழ்க்கையை இன்பமாக நடத்துகிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பா இருமணமும் ஒரு மனமாக கலந்து நடத்துகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
பாக்யராஜ் பூர்ணிமா, உஷா ராஜேந்திரன், டி ராஜேந்திரன், நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் நிறைய இருக்காங்க, நல்லா வாழ்கிறாங்க.
டி ஆமாம். சூர்யா ஜோதிகா அப்படின்னு. ஆமாம்.
அந்த மாதிரி வாழுங்களேன். ஏன் ரஜினி சாரும் அவர் மனைவி கூட லவ் மேரேஜ் தானே, நல்வாழ்க்கை வாழறாங்களே.
ஆ.
அது உங்களுக்கு உதாரணம் வேண்டாம்.
ம் ம்
நீ ஏன் வெளியில் ஓடணும்? நம்ம வீட்லேயே லவ் மேரேஜ். ரஜினி சார் ஆன்மீகவாதி, அவருக்கு குடும்பத்தில் இப்படி நடக்கிறது எனக்கு வருத்தமாக இருக்கு.
ம். ஒரு ட்ரெண்ட் ஃபாலோ பண்ணுறாங்களா சார்? அவர் பண்ணிட்டாரு, சரி நம்மளும் அந்த ட்ரெண்டில் இருப்போம் அப்படி பண்ணுறாங்களா சார்? என்ன காரணம் அது?
ஐயோ, நல்லதை அந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுங்க, கெட்டதை தூக்கி எறிஞ்சிருங்க, மனசுலேயே நினைக்காதீங்க.
ம் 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 ம்
கெட்டதை ஃபாலோ பண்ணால் நீ அதை விட கேடு கெட்டவன் யாராக இருந்தாலும். கெட்டது நம்ம பண்பாடு கலாச்சாரம் உலகில் உயர்ந்தது.
ம் ம் ம்
ரீகன், அமெரிக்க ஜனாதிபதி ரீகனுடைய மனைவி ஒரு தடவை இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க.
ம்.
அப்போது ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க, நீங்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கீங்க, என்ன நினைக்கிறீங்க? ரீகன் மனைவி சொல்கிறாங்க, அமெரிக்க ஜனாதிபதி மனைவி, எனக்கு மறுபிறவி பிறந்தால் நான் இந்தியாவில் பெண்ணாக பிறக்க வேண்டும். ஏன்னா இந்திய பண்பாடு கலாச்சாரம் ஒருவனுக்கு ஒருத்தி, அந்த குடும்ப பாசம், குழந்தை பாசம் இந்தியாவில் தான் நிறைஞ்சிருக்கு.
ம்.
அதனால் நான் இந்தியாவில் பிறக்கணும் அப்படின்னு அமெரிக்கா. ஆனால் இங்கே என்னடானா கருமை, இப்போ அமெரிக்காவை இங்கே இருக்கு பயன்படுது
அந்த மாதிரி மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு.
மாற்றி இங்கே அமெரிக்கா அந்த கல்ச்சரை, கேடுகட்ட கல்ச்சர் இங்கே பரவுது.
ம், ம், ம்.
அது மிகப்பெரிய வேதனை, நல்லவங்கெல்லாம் வருத்தப்படுறாங்க.
ம். அண்ட் தனுஷை வந்து நேர்ல பார்த்தா கை காலை உடைச்சிருவேன் அப்படின்னு suchitra சொல்லியிருக்காங்க. எப்படி சார் அது இப்போ போற போக்குல ஒரு வெட்ட வெளிச்சம்?
இல்லை, அப்போ மனம் சரியில்லைன்னு அர்த்தம். அந்த அம்மாவுக்கு மனசு சரியில்லை. கை காலை உடைச்சிட முடியுமா? அது என்ன வழக்கம்?
அதான் சொல்றாங்க, ஜெயிலுக்கு போனா கூட பரவாயில்ல, அங்க ஒரு யூனியன் ஃபார்ம் பண்ணிடுவேன், இவங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி.
ஓ, அப்போ அந்த அம்மா கிட்ட கெட்ட குணங்கள் நிறைய இருக்குது. அதனால தான் எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் வெளியே சொல்கிறாங்க.
ம்.
பெண்மைன்னு ஒன்று இருக்குது. அந்த பெண்மை ஆண்களும் கட்டுப்பாடாக இருக்கணும். அதுக்காக ஆண்கள்லாம் ஆட்டம் போடக்கூடாது. பெண்களுக்கு சம உரிமை உண்டு. ஆனால் அதிகமாக பெண்கள் தான் நம்ம அடக்கமாக தமிழ்நாட்டில் பண்பாடு அடக்கமாக வாழணும். அப்போ தான் குடும்பம் நல்லாயிருக்கும்.
கரெக்ட்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் குடும்பங்களை கோயிலாக்குவது பூரா நம்ம தாய்மார்கள் தான். ஏன்னா கணவன் குடிகாரனா, கேடு கெட்டவனா, நிறைய 60% அப்படி இருக்காங்க. 60% இருக்காது, ஒரு 40% இருக்கும். 60% நல்லவங்க இருக்காங்க. அந்த 40% கெட்டவன், குடிகாரன், கேடு கெட்டவன், அந்த குடும்பத்தெல்லாம் இன்னைக்கு குழந்தைகளை காப்பாற்றி குடும்பத்தை கோயிலாக்குவது பெண்கள் தான்.
ம்.
புருஷன் என்ன அக்கிரமம் பண்ணாலும் பொறுத்துக்கிட்டு குழந்தை குட்டிகளை காப்பாற்றுறது இன்றைக்கி பெண்கள் தான். எத்தனை புருஷன் பொண்டாட்டி விட்டு ஓடி போனான், ஆனால் அங்கே குழந்தைகளை காப்பாற்றுறது பெண்மை, தாய்மை.
பெண்கள்.
அந்த தாய்மையை நான் வணங்குறேன்.
ம். பெருசா கொண்டாடுறாங்க நடிகர்கள் எல்லாருமே. ஆனா இவங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை சொல்ல தான் நான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவங்களும் பெண்மையாக இருக்கிறதால எல்லாரோட பழகுறதுல சில பழக்க வழக்கங்கள் தெரிஞ்சிருக்கலாம்.
ஆ. ம், ம்.
இருந்தால் கூட கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்.
ம், ம், ம்.
இவ்வளோ காலம் இல்லாமல் இப்போ திடீர்னு இப்போ எடுத்தது காரணம் என்ன
ஒருவேளை காசு கறக்கிறதுக்கு பண்றாங்களா சார்? காசு.
இருக்கலாம், அதெல்லாம் தெரியாது.
ஆ.
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், எனக்கு தெரியாது.
ம், ம், ம்.
சிலர் அதை குழப்பம் வச்சிக்கிட்டு இருக்காங்க,
இது மாதிரி பேசி வாங்குறது உண்டா சார்? எப்படின்னா வாங்குறாங்க.
வாங்குறாங்க. வாங்குறாங்க.
நிறைய கடந்துட்டு இருக்காங்க போல இருக்கே சார், நிறைய விஷயம்.
சிலர் நான் யாரும் குறிப்பாலாம் சொல்லலை, சிலர் அதை குழப்பம் வச்சுட்ருக்காங்க.
ம் ம்.
அது ஒரு ஒரு 5%க்குள்ளே இருக்கும்.
ஓகே.
95% அப்படி இல்லை.
ம்
எல்லாருமே நல்லவங்க இல்லை நாட்டில், ஏதோ சில குறைபாடு உள்ளவங்க இருக்காங்க. அதில் இப்படி உள்ளவங்களும் சிலர் இருக்காங்க.
ம்.
அது விரல் விட்டு எண்ணக்கூடியது தான்.
சார், ஒருவேளை நேரில் நீங்கள் suchitra பார்த்தா என்ன சார் கேட்பீங்க?
ஐயோ பேசவே மாட்டேன். நான் ஒரு தடவை அந்த வைரமுத்து, அந்த அம்மா பேர் என்ன, சிம்மை பாடகி, அவங்க வைரமுத்து மாபெரும் கவிஞர், மாபெரும் தமிழுக்கு கிடையாது.
ஆ. ஆமாம், சின்மயி. ஆ.
பட்டுக்கோட்டையார், மருதகாசி, கண்ணதாசன், அந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்காங்க.
கண்ணதாசன். ஆமாம்.
அந்த வரிசையில் இன்னைக்கு முன்னணியில் இருப்பவர் நம்ம வைரமுத்து. தமிழ் பேரரசு, பெருங்கவிஞர், தமிழ் இலக்கியவாதி, தமிழ் இன்னைக்கு உலகெல்லாம் கொண்டு போகிறாரு. அவரை எப்போவோ 15 வருஷத்துக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சியை சொல்லி அவமானப்படுத்துறது எனக்கு வருத்தமாக.
ம்
அதுக்காக ஒரு மேடையில் நான் சொன்னேன். பிறகு அவங்க எனக்கு ஒரு பதில் சொன்னாங்க, நான் ஒரு பதில் சொன்னேன், அதோடு முடிஞ்சு போச்சு.
ம்.
அந்த மாதிரி உங்களுக்குள்ளே நான் என்னது கேட்டேன், இந்த 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை அப்போவே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். உன் கல்யாணத்துக்கு வேற அவரை கூப்பிட்டுருக்கீங்க,
ஆமாம் ஆமாம், அந்த வீடியோ பார்த்துட்டு. ஆமாம்.
அப்போ தப்பாக நடந்திருந்தா கல்யாணத்துக்கு கூப்பிடலாமா? கூப்பிட்டீங்களே, கூப்பிட்டு வந்து வாழ்த்தியவரை அதுக்கப்புறம் பல வருஷம் கழித்து இப்படி குறை சொன்னால் அப்போ குறைபாடு உங்கள்கிட்ட தான் இருக்குதுன்னு சொன்னேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது மறந்து போச்சு, அவங்கள விட்டு போச்சு, அவங்கள விட்டு அவங்கள மறந்துட்டாங்க. ஏன்னா தமிழுக்கு தொண்டாற்றுகின்ற மாபெரும் கவிஞர் அவரை நம்ம இழிவுபடுத்தக்கூடாது. அதுதான் அரிது, நமக்கு கிடைக்கிறது பெரிய அரிது.
ஒருவேளை suchitra அவங்க அவங்கள ஃபோன் பண்ணி ஒரு நேர்காணல் கூப்பிட்டா என்ன சார் பண்ணுவீங்க?
எப்படி எப்படி யோ நீ வாம்பு நேர்காணல கோணை நேர்காணலில் கோணைக்காணல் கூட போக மாட்டேன்.
நேர்காணல், ஒரு இன்டர்வியூ.
நமக்கே இதுக்கு வம்பு பிடிச்ச வேலையா?
இல்லை சார், ஏதாவது தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்மளும் ஒரு பங்கா இருக்கும், அவங்க தப்பு தப்பா பேசுறாங்க.
அந்த பங்கெல்லாம் எனக்கு வேணாம். நீ கேட்டதையே சரி வந்துட்டீங்களே கேட்டீங்களேன்னு ஒரு செய்தி படித்தேன், அதனால் இந்த பதிலை சொன்னே தவிர இல்லைன்னா நான் அவாய்ட் பண்ணியிருப்பேன்.
ஓகே. ம்
இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. என் வயசுக்கு, என் அனுபவத்துக்கு, நான் போகிற நேர் பாதைக்கு இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை.
ம் ம்
இருந்தாலும் வந்துட்டு ஒரு கொஸ்டின் கேட்குறேன், சில தெரிஞ்சதை மட்டும் சொல்லியிருக்கேன், தெரியாத எதையும் கற்பனை பண்ணியெல்லாம் நான் சொல்ல.
ம் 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 ம்.
அதனால் அந்த நேர்காணலுக்கெல்லாம் நாம் தயார் இல்லை.
கூப்பிட்டாலும் ஒரு கும்பிடு போட்டுருவீங்களா சார்?
ஐயோ கூப்பிட மாட்டாங்க, நம்மெல்லாம் எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்.
Straight forward.
நேரம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு,
அதனால தான் உங்களை யாரும் சீன் இல்லையா சார்? கரெக்டாக ஷார்ப்பாக இருக்கீங்க, கரெக்டாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கீங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு.
அவ்வளோதான், அவ்வளோதான். என் வாழ்க்கையில் தூய்மை இருக்கணும், என் வாழ்க்கையில் நேர்மை இருக்கணும், அடுத்தவன் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் இருக்கணும்.
ம்.
நம்மால் முடிஞ்ச உதவியை எல்லாருக்கும் செய்யணும். இந்த வாழ்க்கை வாழ்ந்தோம் வச்சுக்க நல்லா இருப்பேன். இது எல்லாருக்கும் நான் செய்தியாக சொல்கிறேன். மற்றவங்களை பற்றி புரளி பேசுகிறது, பொய்யா சொல்கிறது, அவமானப்படுத்துறது அது நமக்கு வேண்டாம். முதல்ல நம்மை பாதுகாப்போம், பிறகு நம் சுற்றத்தை, நண்பர்களை பாதுகாப்போம், முடிஞ்ச உதவிகளை செய்வோம். என்றைக்கும் நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம்.
Super, thank you sir.